திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாய. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவரு சிந்தித்தல் தானே. திருமந்திரத்தில் இறைவன் அருள் கூடிய திருவார்த்தைகள் இது. எங்கேனும் யாதாகி பிறந்திடினும் தன்னடியார்க்கு எங்கே என்று அருள் புரியும் எம்பெருமான் எருதேறி கொங்கேயும் மலர்ச்சோலை குளிர்ந்து பிரம்மபுரத் துறையும் சங்கே ஒத்தொளிர் மேனி சங்கரன் தன் தன்மைகளே. கொங்கேயும் மலர்ச்சோலை குளிர் பிரம்மபுரத்து உறையும் சங்கே ஒத்தொளிர் மேனி சங்கரன் தன் தன்மைகளே. திருஞான சம்பந்த சுவாமிகள் நமக்கு அருளிருக்கூடிய திருவார்த்தைகள் இது. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, சீரார் பெருந்துணம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, ஏகம் பத்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, என்றன காரமுதானாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க, கணவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி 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 ஓம் நம சிவாய, போற்றி ஓம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் திருவாசக உதயாவின் அன்பான காலை வணக்கங்கள். நண்பர்களை, நாம் திருச்சதகம் பகுதியிலே அறிவுறுத்தல் பகுதியிலிருந்து பாடல் வரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்தித்து வருகிறோம். நேற்றைய தினம் பாடல் வரி சிந்தித்தலே மெய் சிலிர்ப்பூட்டக்கூடிய அனைத்து பாடல் வரிகளையும் தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளக்கூடியவராக நம்முடைய சுவாமிகள் தன்னைத்தானே தாழ்த்தி எப்படியெல்லாம் சுவாமிகள் தன்னை தாழ்த்தி கொள்கிறார் என்பதை நமக்கு அறிவுறுத்துகிறார். அவர் அறி அவரை அவரே சொல்வது நமக்கு நம்மை சொல்வது போல உவமைகளெல்லாம் கூறி அற்புதமான முறையில் விளக்கத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், இன்றைய தினம் நமக்கு இறைவன் அருளிய இன்றைய தின பாடல்களையும் அதற்குரிய விளக்கத்தையும் சிந்திப்போமாக.